ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கான பொருளாதார காரணங்கள். வணிகக் குழுவின் நிலவரி மற்றும் வணிகக் கொள்கைகள் இந்திய சமுதாயத்தின் பல்வேறு பிரிவினரை பாதித்தன. அவர்களின் விவசாயிகளும் கைவினைஞர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். காரன்வாலிஸுடைய நிரந்தர நிலவரி திட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று வங்காளம், பீகார், ஒரிசா பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்டதும், சர் தாமஸ் மன்றோலினுடைய ரயத் வரி திட்டமும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் சென்னை மாகாணத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கங்கை வடமேற்கு பத்தியில் ப வடமேற்கு வடமேற்கு மத்திய பஞ்சாப் பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட மகல்வாரி திட்டமும் வணிகக் குழுவினுடைய நில வருவாயை அதிகரிப்பதையே முதன்மை நோக்கமாக கொண்டிருந்தன. விவசாயிகள் நலன்கள் புறக்கணிக்கப்பட்டன. பஞ்சம், வறுமை போன்ற காலங்களில் அவர்களுடைய நிலைமை கொடுமையானதாகவும் வருந்தத்தக்கதாகவும் இருந்தது. மேலும் ஜமீன்தார்களிடம் கொடுமை எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் வார்த்தது போலிருந்தது. அவர்களுடைய அவைகளினுடைய விளைவாக வேளாண்மையில் சரிவு ஏற்பட்டது. வணிகக் குழு தங்கள் ஆதரவாளர்களான ஜமீன்தார்களை ஆதரித்ததே ஒழிய விவசாயிகளுக்கு ஒன்றும் நிவாரணம் வழங்க முன்வரவில்லை. எனவே சாதாரண விவசாயிகள் வணிகக் குழுவின் ஆட்சியை விரும்பவில்லை. வணிகக் குழுவினுடைய ஆட்சியின் கீழ் மிகவும் பின்தங்கிய பொருளாதார நிலைமைக்கு தள்ளப்பட்ட அவர்களின் புரட்சியினை ஆதரிக்கும் கட்டாய கட்டாயத்தில் இருந்தனர். கம்பெனியுடைய வணிகக் கொள்கை பல இந்திய கலைஞர்களையும் கைவினைஞர்களையும் பாதித்தது. கம்பெனி ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணாம் ஆண்டு வரை இந்திய வணிகத்தின் மீதான முற்றுரிமையும் பெற்றிருந்தது. கம்பெனியினர் இந்திய பொருட்களை மிகவும் மலிவான விலைக்கு வாங்கினர். அவற்றினை ஐரோப்பிய சந்தைகளில் மிக அதிக விலைக்கு விற்று லாபம் ஈட்டினர். இங்கிலாந்தின் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டிற்கான பின்னர் ஏற்பட்ட தொழிற்புரட்சிக்கு பின்னர் இந்தியாவில் நடைபெற்ற வணிக கொள்கையினையும் ஃப்ரீ ட்ரேட் பாலிசி, காலனி ஆதிக்க முறையினையும் பின்பற்றினர். அதனால் இந்திய வளங்களை பல்வேறு வகையில் முறைகளில் சுரண்டினர். அச்சுரண்டல்களை ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விவரித்து எழுதிய காரல் மார்க்ஸ், ஆங்கிலேயர்கள் இந்திய நெசவுத் தொழிலை தகர்த்து நூல் நூற்புத் தொழிலை அழித்தனர். மேலும் பருத்தி ஆடைகளை தாயகமாய் விளங்கிய இந்தியாவில் எந்திரங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட துணிகளை கொண்டு வந்து குவித்தனர் என்று எழுதியுள்ளனர். அதனால் நெசவாளர்களும் கலைஞர்களும் தங்கள் தொழிலினை இழந்து வேலை தேடி கிராம மக்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது. அதன் விளைவாக விவசாய தொழிலில் நெரிசல் உருவானது. மேலும் விவசாய நிலங்களும் சிறு துண்டுகளாக்கப்பட்டன. அது மேலும் விவசாயத்தில் சரிவை ஏற்படுத்தி வளர்ச்சியின்மையை தூண்ட உருவாக்கியது. விவசாயிகளின் சிரமங்கள் பல்கி பெருகின. எனவே கலைஞர்கள், கைத்தொழில் செய்வோர் மற்றும் விவசாயிகள் வணிகக் குழுவின் ஆட்சியினை வெறுத்தனர். அவரது பொருளாதார சிரமங்களும் ஆங்கிலேயரின் நில நில வருவாய் மற்றும் வணிக கொள்கைகளுமே காரணம் என்று என எண்ணினார். அவை புரட்சிக்கான பொருளாதார காரணங்களாக அமைந்தன.